திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே இருக்கக்கூடிய ஆரம்பாக்கத்துல கடந்த பன்னிரெண்டாம் தேதி பத்து வயது சிறுமி ஒருவர் வந்து ஒரு மர்ம நபரால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. இதனைத் தொடர்ந்து அந்த நபரின் சிசிடிவியானது வெளியாகுது. அவர் வந்து அந்த சிறுமியை வந்து கிட்டத்தட்ட அந்த சிறுமி தனது வீட்டுக்கு செல்லும் போது அவரை வந்து வாயை பொத்தி வந்து கடத்தி செல்றாரு. கடத்தி சென்று வந்து அந்த சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு அவர் தப்பிச்சு போயிடுறாரு. அதன் சிசிடிவி வீடியோ, அவர் வந்து சிறுமியை அழைத்து செல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு வீடியோ மட்டுமே இருந்தது. அதிலும் அவருடைய முகமானது வந்து தெளிவா தெரியாத நிலையில கிட்டத்தட்ட காவல்துறையினர் எட்டு தனிப்படைகளை அமைத்து வந்து அவரை தேடிட்டு இருந்தாங்க. பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து அந்த தேடுதல் வேட்டையானது தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. இந்த சூழல்ல தற்போது மேற்கு வங்கத்தை சேர்ந்த அந்த நபரை வந்து போலீசார் கைது செய்திருக்காங்க. சம்பவத்தன்று எந்த உடையோட வந்து அவர் அந்த சிறுமியை கடத்தி சென்றாரோ அதே உடையுடன் இருந்த அவரை வந்து தற்போது காவல்துறையினர் வந்து கைது செய்திருக்காங்க. இந்த வழக்கின் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே இருக்கக்கூடிய ஆரம்பாக்கத்தை சேர்ந்த சிறுமி, பத்து வயது சிறுமி ஒருவர் பள்ளி முடிச்சுட்டு தன்னுடைய வீட்டுக்கு கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது அவங்க செல்லக்கூடிய அந்த வழியில வந்து முட்புதர்கள் தான் இருக்கு. யாரும் இல்லாததை பயன்படுத்தி கொண்டு அந்த மர்ம நபர் அந்த சிறுமியை வந்து கடத்திட்டு போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதியில வச்சு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு போயிடுறாரு. இதன் தொடர்ச்சியா சிறுமி சிறிது நேரத்துக்கு அப்புறம் தன்னுடைய வீட்டுக்கு வந்து தனக்கு நடந்த துயரத்தை சொல்றாங்க. உடல்நிலை மிகவும் பாதிப்படைந்த நிலையில சிறுமியை அவரது வீட்டில் இருந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில அனுமதிக்கிறாங்க. அதன் பிறகுதான் இது குறித்து வந்து காவல் நிலையத்துல வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. இதன் தொடர்ச்சியா இந்த வழக்கானது வந்து தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பா பேசப்பட்டது. சிறுமிக்கு அநீதி இழைத்து அந்த நபரை வந்து கைது செய்யணுங்கிற மாதிரி அவரோட உறவினர்கள் தொடர்ந்து வந்து போராட்டத்தில் இல்லாம ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல காவல்துறையினர் தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடத்தி எட்டு தனிப்படைகள் அமைச்சு தேடிட்டு இருந்தாங்க. தமிழகத்தை மட்டும் இல்லாம அவர் வந்து ரயில்வே ஸ்டேஷன் மூலியமா பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்களுக்கு தப்பிச்சு போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலையும் வந்து போலீசார் வந்து தீவிரமா தேடின சூழல்ல தற்போது கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்கள் கழித்து சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த அந்த நபரை வந்து காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. சம்பவத்தன்று போட்டிருந்த அதே உடையுடன் தான் வந்து ரயில் ரயில் நிலையத்தில இருந்த அவரை வந்து காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. இதன் பிறகு அவரிடம் நடத்தப்படக்கூடிய அந்த விசாரணையில் தான் உண்மை நிலவரம் என்ன, அது நடந்தது என்ன அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்லாம் வெளிவரும். தற்போது அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கு.